எனது அன்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய திரு rm veerappan அவர்கள் இன்று காலமானார் என்ற செய்தி அனைவரும் அறிந்திருப்பீர்கள்.
rm veerappan அவர்கள் தமிழுக்கு ஆற்றிய தொண்டை இன்னைக்கு யாருமே பண்ண முடியாது, அதை யாராலையும் மறக்கவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாவே இளையராஜா அவர்கள் அவரோட இரங்கலை தெரிவிக்கும் பொழுது அவரை பத்தி சில விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. அதை பத்தி தான் இப்ப நம்ம தெளிவா பார்க்க போறோம். முன்னாள் அமைச்சர் rm veerappan அவர்களுக்கு கிட்டத்தட்ட 98 வயசாயிடுச்சு. நேத்துக்கு மதியம் உடல்நலக்குறைவால தனியார் மருத்துவமனையான அப்போலோல உயிரிழந்துட்டாரு. அவருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின்ல இருந்து திரையுலக பட்டாளத்துல ஃபெமிலியரான ஒரு பர்சன் ரஜினிகாந்த் வரைக்கும் அஞ்சலி ஒரு பக்கம் செலுத்திட்டு வந்தாலும் இவர்களை தொடர்ந்து இசையமைப்பாளரான இளையராஜா அவர்கள் rm வீரப்பனை பத்தி சில விஷயங்களை சொல்லியிருந்திருக்காங்க. அதுவும் ஒரு வீடியோ மூலியமா. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, எனது அன்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய ஒரு பர்சன் அப்படின்னா rm veerappan தான். அவர் இறந்துட்டாரு அப்படின்னு செய்தியை எல்லாருமே கேட்டிருப்பீங்க. நானும் ஆழ்ந்த அனுதாபங்களை அவரது குடும்பத்திற்கு தெரிவிச்சுக்கிறேன். அவரை பற்றி தெரியாதவங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கவே முடியாது. அவர் எம்ஜிஆரிடம் உதவியாளரா பணியாற்றிய காலங்கள்லாம் இன்னைக்கு எனக்கு ஞாபகம் இருக்கு. எம்ஜிஆருக்கும் சரி, திரை உலகத்திற்கும் சரி, rm வீரப்பனுக்கும் சரி மிகப்பெரிய பொற்காலம் என்பது வந்து யாராலுமே மறுக்கவே முடியாது. அவரை வச்சு வெற்றி படங்கள்லாம் எடுத்து தயாரிச்சு இன்னைக்கு திரையுலகத்துல தனிப்பட்ட பேரும் புகழும் அவரே தான் வாங்கிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இலக்கிய துறைகளிலும் சரி, கம்பன் கழகமும் சரி, இந்த மாதிரி பெயர்ல கம்பனோட புகழ ஒரு பக்கம் சொல்றது மட்டும் இல்லாம தமிழ் எந்த அளவுக்கு நமக்கு தேவை அப்படிங்கறத நாட்டிற்கு எடுத்துக்காட்டின ஒரு பர்சன்னா அவர் இவர் மட்டும் தான். அது மட்டும் இல்லாம ஒரு கருத்தரங்கம் வச்சு அதுல கூட்டம் கூட்டி அறிஞர்கள் பெருமக்கள் எல்லாரையுமே வந்து வரவழைச்சு அவர் வந்து நிறைய விஷயங்களை புரிய வைப்பாரு. முக்கியமா தமிழ்னா என்ன, கம்பன் புகழ பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப காலமாவே அது எல்லாத்தையுமே மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் இவரோட கனவாவும் இருந்துச்சு, முக்கியமான விஷயமாவும் இருந்துச்சு. அவரோட இந்த தொண்டு தான் இன்னைக்கு தமிழக உலகமா இருக்கலாம், தமிழ் உள்ள வரைக்குமே மறக்க முடியாத ஒரு விஷயமா இன்னைக்கும் நிகழ்ந்துட்டு இருக்கு. அவரோட இறப்பு இன்னைக்கு நாட்டிற்கு பேரழிவுன்னு தான் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவரோட மன குமரலை இளையராஜா அவர்கள் வந்து ஓப்பனாவே பேசியிருந்திருக்காரு. rm veerappan அவர்கள் தவறிட்டாரு அப்படின்னு கேள்விப்பட்டதுல இருந்தே அவரால் எதையுமே மீண்டு வர முடியல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்க இந்த ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆயிட்டு இருக்கு அந்த ஒரு வீடியோ. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.